அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிஃப்டி பேங்க் நிஃப்டியோட அடுத்த வார லெவல்ஸ் என்னன்னு பார்க்க போகிறோம், மண்டேக்கான லெவல்ஸு. அதுக்கப்புறம் போன வாரம் பிரேக் அவுட் ஸ்டாக் இல்லாமல் புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜியில் Kalyan Jewelers கொடுத்துருந்தேன், அதோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். ப்ளஸ் அடுத்த வாரத்துக்கான ஒரு ஸ்டாக்கை வந்து அனலைஸ் பண்ணலாம், எங்கே என்ட்ரி, எங்கே ஸ்டாப் லாஸ், எங்கே டார்கெட்னு. இதுதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிஃப்டி லெவல்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் லாஸ்ட் வீக்கோட வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும். எதெல்லாம்னா Kalyan Jewelers வந்து எப்படி அனலைஸ் பண்ணியிருந்தேன், நிஃப்டி வந்து ஃபாலோ ஆகும்னு அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது எப்படி அனலைஸ் பண்ணியிருந்த வீடியோ வந்து அதில் தான் இருக்குது, டீட்டெயில் வீடியோ. இதில் நம்ம லெவல்ஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம லெவல்ஸ்குள்ளே போகலாம். நிஃப்டியோட லெவல்ஸ்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு டைம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வீக்லி அனலைஸ்னால நான் டூ ஹவர்ஸில் வச்சுருக்கேன். இன்ட்ராடேயோட டைம் ஃப்ரேம் வந்து thirty minutes, trading time frame வந்து ஃபைவ் மினிட்ஸ். இது வீக்லி அனலைஸ்னால நான் டூ ஹவர்ஸில் வச்சுருக்கேன். ஸோ லாஸ்ட் வீக்கில் வந்த லோ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிவர்சல் ஜோன், இது வந்து செகண்ட் ரிவர்சல் ஜோன். இங்கே பிரேக் ஆயிடுச்சுன்னா நிஃப்டி வந்து டுவெண்ட்டி ஒன் நைன் ஹண்ட்ரடுக்கு வந்து கண்டிப்பாக வந்துடும். இன்கேஸ் பிரேக் ஆகாமல் இந்த மாதிரி கேண்டில் வந்து ஃபார்ம் ஆச்சுன்னா நிஃப்டி வந்து ரெக்கவர் ஆக சான்சஸ் இருக்குது. இந்த லெவலில் பிரேக் ஆச்சுன்னா twenty two five hundreds A T F break ஆயிடுச்சுன்னா டுவெண்ட்டி டூ சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் ரீச் ஆக சான்சஸ் இருக்குது. வீக்லி அனலைஸ்னால ஒரு மூணு ரிவர்சல் பாயிண்ட் வச்சுன்னா வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ நைன் ஹண்ட்ரட் தான். இன்கேஸ் இங்கே வந்து ரிவர்சல் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து ஃபால் ஆக வந்து சான்சஸ் இருக்குது. இந்த கேண்டில் டெவலப் ஆச்சுன்னா உங்களுக்கு மார்க்கெட் வந்து twenty two thousand two hundred forty seven வரைக்கும் வர சான்சஸ் இருக்குது. இப்போ பேங்க் நிஃப்டி பார்க்கலாம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் ஃபால் ஆக சான்சஸ் இருக்குது. இங்கேருந்து வந்துட்டு ரிவர்ஸில் ஆகலாம்.
அப்படி இல்லைன்னா மார்க்கெட் வந்து இங்கேருந்து ஃபால் ஆக சான்சஸ் இருக்குது. ஃபார்ட்டி செவன் சிக்ஸ் ஹண்ட்ரடை பிரேக் ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் வர வந்து சான்சஸ் வந்து அதிகம்தான். லாஸ்ட் வீக்கில் Kalyan Jewelers stock கொடுத்துருந்தேன். இது வந்து டாப் லூசர்ஸ்லேருந்து இந்த ஸ்டாக்கை வந்து நான் செலக்ட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி தான் என்ட்ரி பாயிண்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரடில் சொல்லியிருந்தேன். டார்கெட் வந்து ப்ரீவியஸ் ஹை தான் டார்கெட்டுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போது இங்கேயே ஒரு என்ட்ரி வந்திருக்கு, இங்கேயே ஒரு இப்போ இந்த இடமும் என்ட்ரி தான். ஸோ அந்த லாஸ்ட் வீக் வீடியோ பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் புரிஞ்சிருக்கும். நம்ம இந்த வாரத்துக்குள்ள டாப் லூசர்ஸ் ஸ்டாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா IndusInd Bank. இது மோர் தென் தேர்ட்டி பர்சன்ட் வந்து லாஸ்ட் வீக்கில் வந்து ஃபால் ஆச்சு. இப்போ உங்களுக்கு என்ட்ரி பாயிண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபோர் தான். இது கீழே வந்து ஃபால் ஆக சான்ஸ் இல்லை. இன்கேஸ் ஃபால் ஆனாலுமே இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ரெக்கவர் ஆக சான்சஸ் இருக்குது. நீங்கள் டார்கெட் வந்து ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து எயிட் ஹண்ட்ரடே வச்சுருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு ரீட்ரேஸ்மெண்ட் இருக்கிற டார்கெட்டை சூஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் ஹண்ட்ரடில் எடுத்து செவன் ஹண்ட்ரட் க்ளோஸ் பண்ணாலுமே ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதிலே மென்ஷன் பண்ணிடுறேன், இது என்ட்ரி, இது வந்து டார்கெட். நீங்கள் ஸ்டாப் லாஸ் எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இந்த இடத்துல ஃபால் ஆயிடுச்சுன்னா இங்கேருந்து நீங்கள் என்ட்ரி, இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கலாம். பட் இந்த இடத்துக்கு வருமானங்கிறத இப்படி பிரேக் ஆனால் தான் நமக்கு சொல்ல முடியும். இப்படி பிரேக் ஆனால் உங்களுக்கு ஃபைவ் செவன்ட்டி வரைக்கும் வர சான்ஸ் இருக்குது. அங்கேருந்து உங்களுக்கு ரிவர்சல் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி வந்து அதிகம்தான். இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.